வணக்கம், இது ஐபிசி தமிழின் மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாவல்குழி காணாமல் ஆக்கப்பட்டோர் வழக்கு தீர்ப்பை அடுத்த மாதம் பிற்போட்ட நீதிமன்றம். வடக்கு கிழக்கில் நாளை முதல் தொடரும் மழை வானிலை இரண்டு வாரங்களுக்கு நீடிக்கும் என எதிர்வு கூறல். சட்டவிரோத இறக்குமதி வாகன வழக்கு காவல்துறையில் சரணடைந்தார் ராஜபக்ஷ விசுவாசியின் மகள். அடிப்படை உரிமைகளை மீறும் sri lanka காவல்துறை தவறாக தடுத்து வைத்ததால் இளைஞர் உயிரிழப்பு. தமிழ்நாட்டு ஆவண படுகொலை சந்தேக நபருக்கு எதிராக பாய்ந்த குண்டர் சட்டம், சாதிய வன்கொடுமைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க கமல் கோரிக்கை. ரஷ்யாவில் உணரப்பட்ட பாரிய நிலநடுக்கம், ஜப்பானையும் தாக்கிய சுனாமி அலைகள்.
இனி விரிவான செய்திகள். sri lanka இராணுவத்தால் காணாமலாக்கப்பட்டவர்கள் தொடர்பான வழக்கின் தீர்ப்பு பிற்போடப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழியில் படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படும் எலும்புக்கூட்டு தொகுதிகள் மீட்கப்பட்டு வரும் பின்னணியில் இந்த வழக்கின் தீர்ப்பு அடுத்த மாதம் அறிவிக்கப்படவுள்ளது.
யாழ்ப்பாணம் நாவற்குழி பகுதியில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு sri lanka இராணுவத்தினரால் முன்னெடுக்கப்பட்ட சுற்றி வளைப்பின் பின்னர் காணாமலாக்கப்பட்ட இருபத்தி இரண்டு பேர் தொடர்பான ஆட்கொணர்வு மனு யாழ்ப்பாணம் மேல் நீதிமன்றத்தினால் தாக்கல் செய்யப்பட்டது. இந்த சுற்றி வளைப்பு நடைபெற்ற பகுதியானது சாவகச்சேரி நீதிமன்றத்தின் நியாயாதிக்க எல்லைக்குள் உட்படுவதனால் இந்த வழக்கு சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றத்தில் பாரப்படுத்தப்பட்டு விசாரணைகள் நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் இந்த வழக்கானது தீர்ப்புக்காக இன்று செவ்வாய்க்கிழமை திகதியிடப்பட்டது. இருப்பினும் நீதவான் இன்று விடுமுறையில் சென்ற காரணத்தினால் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி எட்டாம் திகதி இந்த வழக்கு தீர்ப்புக்காக திகதியிடப்பட்டுள்ளது.
வடமாகாணம் கல்வி செயற்பாடுகளில் பின்தங்கி வரும் நிலையில் யாழ்ப்பாணத்தில் இளைஞர்கள் மத்தியில் வாள்வெட்டு கலாசாரம் அதிகரித்துள்ளமை கரிசனையை ஏற்படுத்தி வருகின்றது. மானிப்பாய் பகுதியில் இடம்பெற்ற வாள்வெட்டு சம்பவம் குறித்து sri lanka காவல்துறையினர் விசாரணைகளை தீவிரப்படுத்தியுள்ளனர்.
யாழ்ப்பாணம் மானிப்பாய் காவல்துறை பிரிவுக்குட்பட்ட கட்டுடை பகுதியில் நேற்றைய தினம் வாள்வெட்டு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. வாள்வெட்டில் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
குறித்த நபர் மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருந்த வேளையில் பின்னால் முச்சக்கர வண்டியில் வந்த மூவர் அவரை கீழே தள்ளி விழுத்திவிட்டு வாள்வெட்டினை மேற்கொண்டு விட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றனர். இந்த நிலையில் வீதியில் சென்றவர்கள் அவரை மீட்டு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். ஊரலு பகுதியைச் சேர்ந்த நபரே இவ்வாறு வாள்வெட்டுக்கு இலக்காகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மானிப்பாய் காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
தமிழர் தாயக பகுதிகளான வடக்கு கிழக்கில் எதிர்வரும் முதலாம் திகதி முதல் பதினான்கு நாட்களுக்கு மிதமானது முதல் கனமானது வரை மழைவீழ்ச்சி பதிவாகும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. குறிப்பாக வளிமண்டலத்தில் ஏற்படும் வெப்பசலனம் வடக்கு கிழக்கின் பல பகுதிகளிலும் மழை பெய்யும் என யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல்துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் கிழக்கு தென்கிழக்கை அண்மித்து வங்காள விரிகுடாவில் அடுத்த மாதம் ஆறாம் திகதி அளவில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாகி தாளமுக்கமாக மாறும் என நாகமுத்து பிரதீபராஜா கூறியுள்ளார். இந்த தாளமுக்கமும் மேற்கு வடமேற்கு திசையில் நகரும் வாய்ப்புள்ளதுடன் இதனால் எதிர்வரும் ஆறாம் திகதி முதல் பத்தாம் திகதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கு கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் குறிப்பிட்டார். அதேபோல அடுத்த மாதம் பதினேழாம் திகதி வங்காள விரிகுடாவில் மீண்டும் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாகும் வாய்ப்புள்ளது எனவும் அவர் கூறினார். எனினும் எதிர்வரும் பத்தாம் திகதிக்கு பின்னரே இதனை உறுதிப்படுத்த முடியும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். அதேவேளை வடக்கு மாகாணத்தின் உள்ளக நிலப்பகுதிகளில் குறிப்பாக நெடுங்கேணி, மாங்குளம், மடு, செட்டிக்குளம், துணுக்காய், பாண்டியன்குளம், புளியங்குளம், ஓமந்தை, தாண்டிக்குளம், கீரிசுட்டான், முறிகண்டி, ஆனைவிழுந்தான், ஒட்டிசுட்டான், தம்பலகாமம், கந்தளாய், வாகரை, வெருகல் போன்ற இடங்களில் இன்றும் நாளையும் மிக உயர்வான வெப்பநிலை நிலவும் வாய்ப்புள்ளதாகவும் நாகமுத்து பிரதீபராஜா மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
சட்டவிரோதமாக எஸ்யூவி ரக வாகனத்தை பதிவு செய்த வழக்கு தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித் அபேகுணவர்த்தனவின் மகள் பாணந்துறை வலவான காவல்துறையினரிடம் சரணடைந்துள்ளார். சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்டு பதிவு செய்யப்பட்ட வாகனத்தை ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜகத் விதானவின் மகளுக்கு விற்ற குற்றச்சாட்டில் தேடப்பட்டு வந்திருந்தார்.
மத்துகம பகுதியில் வைத்து கடந்த ஜூலை மாதம் பத்தொன்பதாம் தேதி நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் விதானவின் மகனை கைது செய்திருந்த காவல்துறையினர் சம்பந்தப்பட்ட வாகனத்தையும் பறிமுதல் செய்திருந்தனர். அதிசொகுசு வாகனமான எஸ்யூவி ரக ஜீப் வாகனத்தை இலங்கைக்குள் கடத்தி வந்து மோசடியாக பதிவு செய்தமை விசாரணைகளில் கண்டறியப்பட்டதை அடுத்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இந்த வாகனம் ஆரம்பத்தில் ரோகித அபேகுணவர்த்தனவின் மகளான மெலனியின் பெயரில் பதிவு செய்யப்பட்டு பின்னர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் மாதம் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் விதானவின் மகனுக்கு விற்கப்பட்டது. அந்த நேரத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் விதான இந்த வாகனத்தை நாற்பத்தி ஐந்து மில்லியனுக்கு கொள்வனவு செய்ததாக கூறியிருந்த போதிலும் இருபது மில்லியன் ரூபாய் கொடுத்து கொள்வனவு செய்யப்பட்டதாக உத்தியோகபூர்வ ஆவணங்களில் உள்ளதாக புலனாய்வாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இந்த நிலையில் ஜெகத் பிதான ஆவண மோசடி மற்றும் வரி ஏய்ப்பு செய்தாரா என்பது தொடர்பான விசாரணைகளையும் காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர். முன்னதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்த்தனவின் மருமகன் இந்த வழக்கு தொடர்பாக கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். இந்த பின்னணியில் இதுவரை கைது செய்யப்படுவதில் இருந்து தப்பி வந்த ரோஹித அபேகுணவர்த்தனவின் மகள் இன்று காவல்துறையில் சரணடைந்துள்ளார்.
Sri Lanka வுக்கும் சுவிட்சர்லாந்துக்கும் இடையிலான புலம்பெயர்வு தொடர்பான கூட்டாண்மை குறித்த நிபுணர்களின் மூன்றாவது கூட்டம் நேற்றைய தினம் பெர்ன் நகரில் நடைபெற்றது. கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட புலம்பெயர்வு தொடர்பான கூட்டாண்மையின் கீழ் ஏற்பட்ட முன்னேற்றம் குறித்து இந்த கூட்டத்தில் மதிப்பாய்வு செய்யப்பட்டது.
இருதரப்பு பாதுகாப்பான தொழிலாளர் புலம்பெயர்வு திட்டம் Sri Lanka அரசாங்கத்திற்கு கடந்த ஆண்டு முறையாக கையளிக்கப்பட்டதன் பின்னர் இந்த கூட்டாண்மையின் எதிர்கால நடவடிக்கை குறித்தும் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றதாக Sri Lanka வெளிவிவகார அமைச்சு கூறியுள்ளது. இந்த திட்டத்திற்கு சுவிட்சர்லாந்து நிதியளித்துள்ளதுடன் இலங்கையின் புலம்பெயர்ந்த தொழிலாளர்களின் பாதுகாப்பு மற்றும் நலனுக்கான நிலையான கட்டமைப்புகளை நிறுவனமயமாக்குவதற்கான உறுதிப்பாட்டையும் வெளிப்படுத்தியிருந்தது. இந்த பின்னணியில் Sri Lanka வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சின் ஐரோப்பா மற்றும் வட அமெரிக்காவிற்கான பணிப்பாளர் நாயகம் சுகீஸ்வர குணரத்ன மற்றும் சுவிட்சர்லாந்து நீதி மற்றும் காவல்துறை புலம்பெயர்விற்கான அரசு செயலகத்தின் சர்வதேச விவகார பணிப்பாளர் ஹென்ரிக் கராஸ்கோப் ஆகியோரின் இணைத்தலைமையில் புலம்பெயர்வு தொடர்பான கூட்டாண்மை கூட்டம் நடத்தப்பட்டது. இந்த கூட்டத்தில் பாதுகாப்பான, ஒழுங்கான மற்றும் வழக்கமான புலம்பெயர்வை ஊக்குவிப்பதற்கும் புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் மற்றும் அவர்களது குடும்ப உறுப்பினர்களுக்கு பிறப்பிடம் மற்றும் புலம்பெயரும் நாடுகள் என இரண்டிலும் புலம்பெயர்வின் நன்மைகளை அதிகரிப்பதற்குமான தமது அர்ப்பணிப்பை இருதரப்பினரும் மீண்டும் உறுதிப்படுத்தினார். இரு நாடுகளும் தற்போதைய புலம்பெயர்வின் போக்கு மற்றும் உள்நாட்டு திறன் மேம்பாட்டு கட்டமைப்பின் வளர்ச்சி மற்றும் அங்கீகாரம் மூலம் இலங்கை தொழிலாளர்களுக்கான வாய்ப்புகள் குறித்தும் இரு தரப்பினரும் கருத்துக்களை பரிமாற்றிக் கொண்டதாக Sri Lanka வெளிவிவகார அமைச்சு மேலும் கூறியுள்ளது.
Sri Lanka காவல்துறையினர் போதைப்பொருள் வழக்குகளில் குற்றமிழைக்காதவர்களை தவறாக தடுப்பு காவலில் வைப்பது தொடர்பில் ஹெல்கிசை சட்டத்தரணிகள் சங்கம் தமது கரிசனையை வெளியிட்டுள்ளது. போதைப்பொருள் வழக்கில் தவறாக தடுத்து வைக்கப்பட்டிருந்த சந்தேக நபரான இளைஞர் வழக்கில் இருந்து விடுவிக்கப்பட்ட போதிலும் அவர் தற்கொலை செய்து கொண்டுள்ளதாக சங்கத்தின் செயலாளர் கீர்த்தி பெர்னாண்டோ குறிப்பிட்டுள்ளார்.
தெஹிவளை காவல்துறையினரால் தாக்கல் செய்யப்பட்ட ஆறு வழக்குகளில் போதைப்பொருள் பயன்படுத்தியதற்கான ஆதாரங்கள் இல்லாததால் கல்கிசை நீதவான் நீதிமன்றம் சந்தேக நபர்களை விடுவித்ததாக கீர்த்தி பெர்னாண்டோ குறிப்பிட்டுள்ளார்.
தவறான தடுப்புகளில் இருந்து மன அழுத்தம் காரணமாக தற்கொலை செய்து கொண்ட சந்தேக நபரும் போதைப்பொருள் தொடர்பான வழக்கிலிருந்து விடுவிக்கப்பட்டவர்களில் ஒருவர் என்பதை அவர் மேலும் வெளிப்படுத்தினார். இதுபோன்ற இன்னும் பல சம்பவங்கள் உள்ளதாகவும் தவறான கைதுகள் மற்றும் தடுப்பு காவல் காரணமாக வேலை இழப்புகள், திருமண முறிவுகள் மற்றும் குழந்தைகளுக்கு கவனிப்பு இல்லாமல் போகின்றமை காரணமாக அப்பாவி நபர்களின் வாழ்க்கை அழிக்கப்படுவதாகவும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதுபோன்ற தவறான கைதுகள் ஒரு தனிநபரின் அடிப்படை உரிமைகளை மீறும் ஒன்றென கூறியுள்ள கீர்த்தி பெர்னாண்டோ எதிர்காலத்தில் இதுபோன்ற சம்பவங்களை தடுக்க உரிய நடவடிக்கைகள் காவல்துறையினர் மேற்கொள்ள வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார்.
Sri lanka வின் தகவல் ஆணைக்குழுவுக்கு தலைவர் ஒருவரை நியமிக்க ஜனாதிபதிக்கு உத்தரவிடக் கோரி உச்ச நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமைகள் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. ஜனா Sri Lanka ஜனாதிபதி, ஜனாதிபதியின் செயலாளர், சபாநாயகர், அரசியலமைப்பு பேரவை உறுப்பினர்கள் மற்றும் சட்டமா அதிபர் ஆகியோர் இந்த மனுவில் பிரதிவாதிகளாக குறிப்பிடப்பட்டுள்ளனர்.
Sri Lanka தகவல் ஆணைக்குழுவின் தலைவர் பதவி ஏறத்தாழ ஆறு மாதங்களாக வெற்றிடமாக இருப்பதாக மனுதாரர்களான ஊடகவியலாளர் தயட்ட சவிய நிறுவன தரப்பினரும் கூறியுள்ளனர். ஆணைக்குழுவின் தலைவராக பணியாற்றிய ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற நீதியரசர் உபாலி அபேரத்ன பதவி விலகியதன் பின்னர் இந்த வெற்றிடம் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். தகவல் ஆணைக்குழுவிற்கு ஒரு தலைவரை நியமிக்கும் அதிகாரம் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டிருந்தாலும் அந்த வெற்றிடத்தை நிரப்பும் வகையில் ஒரு பதில் தலைவரை நியமிக்க ஜனாதிபதி நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் மனுதாரர்கள் கூறியுள்ளனர். இதனால் தகவல் கோரிக்கைகள் தொடர்பான இறுதி முடிவுகளை வெளியிட முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாக அந்த மனுவில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மேலும் ஜனாதிபதி மற்றும் அரசியல் அமைப்பு பேரவை உறுப்பினர்கள் அடிப்படை மனித உரிமைகளை மீறியுள்ளதாக தீர்ப்பளிக்குமாறு உத்தரவிட வேண்டும் எனவும் சம்பந்தப்பட்ட ஆணைக்குழுவின் வெற்றிடமாக உள்ள தலைவர் பதவிக்கு பொருத்தமான ஒருவரை நியமிக்க வேண்டும் எனவும் மனுதாரர்கள் நீதிமன்றத்தை கோரியுள்ளனர்.
நுவரேலியாவில் அதிக வேகத்தில் பயணித்த முச்சக்கர வண்டி ஒன்று வீதியை விட்டு விலகி சுமார் நூறு அடி பள்ளத்தில் வீழ்ந்துள்ளது. இந்த விபத்தில் படுகாயமடைந்த நான்கு பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
சாரதி மற்றும் பின்னிருக்கையில் அமர்ந்திருந்த மூன்று இளைஞர்கள் உட்பட நான்கு பேர் காயமடைந்துள்ளதாகவும் அவர்கள் நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் லிந்துலை காவல்துறை அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். காயமடைந்தவர்களில் ஒருவர் முதுகுத்தண்டு பாதிப்பு காரணமாக வைத்தியசாலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகின்றார். லிந்துலை காவல்துறை பிரிவுக்குட்பட்ட மெராயா ஊவாகலை தோட்டத்தின் மேல் பிரிவில் நேற்றைய தினம் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. சாரதி அதிக மதுபோதையில் இருந்துள்ளதாகவும் காவல்துறையினரின் விசாரணையில் தெரியவந்துள்ளது. இந்த நிலையில் விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
இலங்கைக்கு கடத்தி செல்லும் நோக்குடன் ராமநாதபுரத்துக்கு கொண்டு செல்லப்பட்ட இரண்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பது கிலோகிராம் பீடி இலைகள் அடங்கிய பொதிகள் கியூ பிரிவு காவல்துறையினரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இந்த சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபரிடம் கியூ பிரிவு காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
ராமநாதபுரம் மாவட்டம் இலங்கைக்கு மிக அருகில் இருப்பதனால் அந்த மாவட்டம் கடற்கரையில் இருந்து சமையல் பொருட்களான மஞ்சு, சுக்கு போன்றவற்றுடன் கஞ்சா, கடல் அட்டைகள், பீடி இலைகளும் கடத்தப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் இன்று அதிகாலை ராமநாதபுரத்தை அடுத்துள்ள வெள்ளரி ஓடை கடற்கரையில் இருந்து இலங்கைக்கு பீடி இலை பொதிகள் கடல் வழியாக சட்டவிரோதமான முறையில் கடத்த இருப்பதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் கியூ பிரிவு காவல்துறையினர் திடீர் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டனர். இதன்போது கொள்கலன்கள் வாகனம் ஒன்றில் இருந்து பீடி இலை பொதிகளை படகில் ஏற்றிக் கொண்டிருந்ததை கண்டறிந்து அவர்களை கைது செய்ய முயன்றுள்ளனர். கடலில் படகில் இருந்த இருவர் பத்து மூடை பீடி இலைகளுடன் கடல் வழியாக தப்பியுள்ள நிலையில் வெள்ளரி ஓடை பகுதியைச் சேர்ந்த பாலகிருஷ்ணன் என்பவரை கைது செய்துள்ள கியூ பிரிவு காவல்துறையினர் ராமநாதபுரம் சுங்கத்துறை அலுவலகத்தில் ஒப்படைத்தனர். மேலும் பீடி இலையை ஏற்றி வந்த வாகனத்தை பறிமுதல் செய்த கியூ பிரிவு காவல்துறையினர் கடல் வழியாக தப்பிச் சென்ற இருவர் குறித்து விசாரணைகளை நடத்தி வருகின்றனர்.
தமிழ்நாட்டை உலுக்கியுள்ள மென்பொறியியலாளர் கவின் ஆவண கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் கைதான இளைஞருக்கு எதிராக குண்டர் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த கொடும் குற்றத்தை செய்த குற்றவாளிகளை சட்டத்தின் முன்னிறுத்தி கடுமையான தண்டனை பெற்றுத்தர வேண்டும் என தமிழக அரசை மக்கள் நீதி மைய கட்சியின் தலைவர் கமல்ஹாசன் வலியுறுத்தியுள்ளார்.
பாளையங்கோட்டையில் கணனி மென்பொறியியலாளரான கவின் ஆவண படுகொலை செய்யப்பட்டுள்ள சம்பவம் தமிழ்நாட்டை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக கவினின் காதலியின் சகோதரனை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். மேலும் கைதான சுர்ஜித் பெற்றோரும் காவல்துறை தம்பதியரான சரவணன், கிருஷ்ணகுமாரி ஆகியோர் மீது கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டு இருப்பதால் அவர்கள் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டனர். இதனிடையே சுர்ஜித்தின் பெற்றோரை கைது செய்ய வலியுறுத்தி கவினின் உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் கவினும் காதலியான பெண்ணும் இருக்கும் புகைப்படத்தை அவரது உறவினர்கள் வெளியிட்டு அதனை ஆதாரமாக வைத்து விசாரணை நடத்த வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த நிலையில் கவின் ஆவண கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட சுர்ஜித் மீது குண்டர் சட்டத்தில் நடவடிக்கை எடுக்க காவல்துறை ஆணையாளர் சந்தோஷ் உத்தரவு பிறப்பித்துள்ளார். இதனிடையே சாதிய வன்கொடுமை எனும் சமூக இழிவிற்கு எதிரான அனைத்து அரசியல் இயக்கங்களும் ஒன்று திரள வேண்டும் எனவும் சாதியே சமூகத்தின் முதல் எதிரி என்பதை உணர வேண்டும் என மக்கள் நீதி மய்ய கட்சியின் தலைவர் வலியுறுத்தியுள்ளார். சாதிய வன்கொடுமைகள் முற்றுப்புள்ளி எட்டும் வரை போராட வேண்டும் எனவும் கமல்ஹாசன் மேலும் குறிப்பிட்டார்.
ரஷ்யாவின் கிழக்கு பிராந்திய தீபகற்பகத்தில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தை அடுத்து சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவை விட அமெரிக்கா மற்றும் ஜப்பான் ஆகிய நாடுகளுக்கும் இந்த எச்சரிக்கை வழங்கப்பட்டுள்ளது.
ரஷ்யாவின் கிழக்கு பிராந்தியத்தில் உள்ள ஹம்சட்கா தீபகற்பத்தில் எட்டு தசம் எட்டு ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. இந்த நிலையில் ரஷ்யாவின் கிழக்கு பிராந்தியத்தில் சுனாமி பேரலையாலும் நிலநடுக்கத்தாலும் பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளன. இந்த நிலநடுக்கத்தை அடுத்து அமெரிக்க புவியியல் ஆய்வு மையமும் ஜப்பானின் வளிமண்டலவியல் நிறுவனமும் சுனாமி எச்சரிக்கையை விடுத்துள்ளன. குறிப்பாக ஒன்பது தசம் எட்டு அடி வரை சுனாமி அலைகள் எழும் எனவும் அந்த எச்சரிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஒன்று தசம் ஆறு அடி உயரமான அலைகள் ஜப்பானை தாக்கியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சீனாவின் கிழக்கு பகுதிகள், தாய்வான், பிலிப்பைன்ஸ், ஹவாய் மற்றும் அலாஸ்காவின் அலூசியன் தீவுகளுக்கும் சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதனிடையே ரஷ்யாவின் குரிசில் தீவில் உள்ள துறைமுகத்தில் தரித்து நிற்கின்ற கப்பல்கள் அலைகளால் கடலுக்குள் இழுத்துச் செல்லப்பட்டுள்ளதாக அரசு ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. அனைத்து வணிக கப்பல்களையும் ஹவாய் துறைமுகத்தில் இருந்து அகற்றுமாறு அமெரிக்க கடலோர பாதுகாப்பு படைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. பசிபிக் பிராந்திய கடற்படை பகுதிகளுக்கு செல்வதை தவிர்க்குமாறு மெக்சிகோ அரசாங்கமும் தமது மக்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கியுள்ளது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நாவல்குழி காணாமல் ஆக்கப்பட்டோர் வழக்கு தீர்ப்பை அடுத்த மாதம் பிற்போட்ட நீதிமன்றம். வடக்கு கிழக்கில் நாளை முதல் தொடரும் மழை வானிலை இரண்டு வாரங்களுக்கு நீடிக்கும் என எதிர்வு கூறல். சட்டவிரோத இறக்குமதி வாகன வழக்கு காவல்துறையில் சரணடைந்தார் ராஜபக்ஷ விசுவாசியின் மகள். அடிப்படை உரிமைகளை மீறும் ஸ்ரீலங்கா காவல்துறை தவறாக தடுத்து வைத்ததால் இளைஞர் உயிரிழப்பு. தமிழ்நாட்டு ஆவண படுகொலை சந்தேக நபருக்கு எதிராக பாய்ந்த குண்டர் சட்டம், சாதிய வன்கொடுமைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க கமல் கோரிக்கை. ரஷ்யாவில் உணரப்பட்ட பாரிய நிலநடுக்கம், ஜப்பானையும் தாக்கிய சுனாமி அலைகள்.
இத்துடன் ஐபிசி தமிழின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.